எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவனுக்கு பிடித்தது ஞானமா பக்தியா? ஒரு ஆத்மா என்கிட்ட அடிக்கடி பேசுவார். அவர் வந்து பேசும்போது இந்த கேள்வி கேட்டார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த ஆங்கிளை நான் சிந்திச்சதே கிடையாது. இறைவனுக்கு ஞானம் பிடிக்குமா பக்தி பிடிக்குமா நான் சிந்திச்சதே கிடையாது. அவர் கேள்வி கேட்கறதுனாலையும் அவர் இதை ஒரு விடயம் வச்சிருக்கிறதுனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் சொல்றாரு, இறைவனுக்கு பிடிச்சது பக்தி தான் அப்படின்றார். நான் சொன்னேன், எப்படி இதுக்கு ஒரு முடிவுக்கு வந்தீங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, ராஜயோகிகளுக்கு தான் ராஜயோகம் சொல்லி கொடுத்தா கூட நம்மளே 63 ஜென்மமா பக்தி பண்ண வச்சாரு. இன்னைக்கு உலகமே பக்தி தான் பண்ணிட்டு இருக்கு. ஓகேவா? இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், எந்த தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், பக்தி தான் பண்றாங்க. இறைவன் வந்து கடைசி ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வந்துட்டு தன்னோட எல்லா குழந்தைங்களும் அவர் ஒரே மாதிரி 800 கோடி ஆத்மாக்களையும் அன்னைக்கு 900 கோடி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஸோ என்னுடைய பார்வையில் பக்தி தான் இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்மளையும் ஞானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி 63 ஜென்மம் பக்தி தான் பண்ண வச்சிருந்தாரு, அவங்களையும் பக்தி தான் பண்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவருடைய கருத்து சொன்னார். நான் சொன்னேன், ஓகே, நீங்கள் அதை பற்றி சிந்திச்சிருக்கீங்க, ஏதோ உங்களுக்கு தோணுனதெல்லாம் சொன்னீங்க. நான் இது வந்து உடனே எல்லாம் பதில் சொல்ல முடியாது, எனக்கு அதை பற்றி கருத்து ஒன்றும் அந்த ஆங்கிள் நான் சிந்திக்காதனால நான் அதை பற்றி இப்போத்துக்கு அபிப்பிராயம் சொல்ல முடியாது அப்படின்னு. இப்போ நான் யோசிச்ச வரைக்கும் இறைவனுக்கு வந்து ஞானம் ரொம்ப பிடிக்குமா பக்தி ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு யோசிச்சா இறைவனுக்கு வந்து ஆத்மாக்களை பிடிக்கும், அதாவது தன்னோட குழந்தைங்களை பிடிக்கும். 800 கோடி, இப்போ 900 கோடினா 900 கோடி பேரையும் பிடிக்கும். இதுதான் கரெக்டாக இருக்க முடியுமே தவிர அவருக்கு பக்தி பிடிக்குமா ஞானம் பிடிக்குமா அப்படின்ற ஆங்கிளை சிந்திக்கிறது கரெக்டாக இருக்குமானே எனக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியுகத்திலையும் திரேதாயுகம் தான் இறைவன் நமக்காக அமைச்சு கொடுத்துட்டு போன இடம். அன்னைக்கு நான் அங்கே வந்து நம்ம தேவதைகளாக இருக்கோம், தெய்வீக குணமுள்ள மனிதர்களாக இருக்கோம். அங்கே ரெண்டுமே இல்லை. என்ன இல்லை? பக்தி இல்லவே இல்லை, கோயில் இல்லை, கும்பிட்றதுக்கு சிலைகள் கிடையாது, வழிபாடுக்குன்னு சொல்லி ஒரு புக்கு கிடையாது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. அங்கே வந்து இந்த ராஜயோக நாலேஜை படிச்சுட்டு இருக்கோமானா அதுவும் கிடையாது, ஞானமும் கிடையாது அங்கதான். அதனால தான் தேவதைகளை நம்ம என்ன சொல்றோம், இனிமையான முட்டாள்கள்னு சொல்றோம். ஆனா அந்த மாதிரி தேவதைகள் ஆனதுக்கு காரணம் சங்கமத்துல அவர் ஞானம் கொடுத்தது தான். அது நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இதுதான் இறைவன் நமக்கு படைச்சு வச்ச உலகம். அதாவது பக்தியும் கிடையாது, ஞானமும் கிடையாது. அப்படிப்பட்ட உலகத்தை தான் நம்ம கிட்ட கொடுத்துட்டு போனாரு சத்தியுகம் திரேதாயுகம். ஆனா துவாபர கலியுகத்துக்கு அப்புறம் தான் துவாபரத்தில் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா தேகம்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபட ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் அடி மேலே அடி வாழ்க்கையில கலைகள் கட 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 கடன் குறைஞ்சு கலியுகத்தின் கடைசியில் 1 2ன்ற நிலைமைக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் இறைவன்கிட்ட சரண்டர் ஆகிறோம். இறைவனே நேரடியாக இறங்கி வந்து இந்த ராஜயோக நாலேஜை கொடுக்குறாரு. அவர் சொல்கிறார், நம்மெல்லாம் ஒவ்வொருத்தரும் உயிர், அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். புருவத்தின் மத்தியிலிருந்து தான் இந்த உடலை ஆத்மானது இயக்கிட்டு இருக்கு. ஆத்மாக்குள்ள மனசு, புத்தி, சன்ஸ்கார்னு இருக்கு. மனசு எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரி, வரக்கூடிய எண்ணங்களை செய்யலாமா செய்யக்கூடாது சொல்லக்கூடாது புத்தி. அப்புறம் ஒரு செயல் செய்கிறோம், அது வந்து கர்மா, அது வந்து சன்ஸ்காரில் ரெக்கார்ட் ஆகுது. நல்லது புண்ணியமாகுது, கெட்டது பாவமாகுது. ஆத்மாபடி இன்னைக்கு 800 கோடி பேர் இருக்கோம்னா எல்லாருமே சகோதர சகோதரர்கள். ஆண் பெண்ணா பார்த்தா சகோதர சகோதரிகள். நம்ம ஒரு டிராமால நடிச்சிட்டு இருக்கோம். இது 5000 வருஷம் டிராமா. சுகம் பாதி துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. 4 யுகங்கள் கொண்டது. இப்படியெல்லாம் பரமாத்மா நமக்கு வந்து இந்த நேரத்துல சொல்லி கொடுக்குறாரு. ஓகேவா? இப்போ நான் வந்து ஆத்மாக்களை தான் பரமாத்மா விரும்புறாரு, இந்த பக்தியோ ஞானமோ இல்லைன்றதுக்கு நான் 2 விஷயம் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இருந்தால் 2 விஷயம் சொல்றேன். ஒரு வாட்டி பாபா மீட் நடக்குது. அப்போ தாதி ஜானகி அவங்க பாபா வந்த போது ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ஏன் வீட்டுக்கு போகக்கூடாது, நீங்கள் ஏன் சத்தியம் அது இதெல்லாம் அவங்க சொல்லலை, 100 வருஷம் ஏன் சங்கமம் இருக்கு, ஏன் அவ்வளோ நாள் ஆகணும் அப்படிலாம் சொல்லலை, ஏன் நம்ம முடிச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு கேட்குறான். நாங்களாம் பாஸ் ஆகிட்டோம்ல, ஓரளவுக்கு முயற்சி பண்ணி வந்துட்டோம்ல அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ பாபா சிரிச்சுட்டே சொல்கிறாரு, கரெக்டு, நீங்கள் பூமிக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகுது, அதனால உங்களுக்கு வீட்டுக்கு போனால் போதுன்ற ஒரு ஃபீலிங் வருது, அது நியாயமானது, புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் முதல் பிரிவு எடுக்கிறவங்க இருக்காங்கல்ல, அதாவது கடைசியாக இந்த சங்கமத்தில் ஒரே ஒரு பிரிவு எடுக்கணும்ல கலிகாலத்தோட கடைசியில், அவங்களாம் வந்துன்னு இருக்காங்கல்ல, அவங்களும் நடிக்கணும்ல, அவங்களுக்கும் ட்ராமா பாட்டு இருக்குல்ல, அவங்க கதையை முடிக்காம நம்ம எல்லாரும் மொத்தமாக எப்படி பேக்கப் பண்ண முடியும்? ஸோ அவங்களும் இந்த ட்ராமாவை பார்க்கட்டும் அப்படின்னு. அதே தாதி ஜானகி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க பாபாவுக்கு, இப்போ படிக்கிற மாணவர்கள் முதல் சம்பளமே 6 டிஜிட்ல வாங்குறாங்களே, லட்சத்தில் வாங்குறாங்களே. சில குழந்தைங்களாம் பார்த்தா ஐஐடி இந்த மாதிரி பேக்ரவுண்டில் படிக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து 1 கோடி ரூபா ஒரு வருஷ சம்பளமாக வாங்குறாங்க. இப்படிலாம் அவங்களால முடியுது, இதெல்லாம் என்ன சொல்றீங்க? அப்போ பாபா சொன்னார், நீங்க வந்து சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் ராஜாவா இருந்தீங்க. அப்போ இப்போ வந்தவங்க அவங்களும் நல்லா விமர்சையா வாழணும்ல, இது ஒரே ஒரு பிறவி தானே அவங்களுக்கு கிடைக்குது, இந்த ஒரே பிறவியில அவங்க வந்து சதோ ரஜோ தமோ நடிக்கணும்ல, அவங்களும் சுபிக்ஷமா இருந்து பார்த்து போனோம் இல்லையா, அதனால சம்பளங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு, எல்லா குழந்தைங்களும் அவர் பார்க்குறாரு. இப்போ உங்களுக்கு நமக்கெல்லாம் 5000 வருஷம் நடிப்பு இல்லையா? 9 லட்சம் பேரில் வரணும், 9 லட்சத்தில் வர மாதிரி இருக்குது, 84 பிரிவு இருக்குது, அப்படிலாம் இருக்கும். ஒரே ஒரு பிரிவு இருக்கு உனக்கு, அவனும் நடிச்சுட்டு போனான்ல. ஸோ அவருக்கு வந்து என்னென்னா அவர் எல்லாரையும் பார்க்குறாரு. அதனால தான் சொல்கிறாரு, அவங்க வாழ்க்கை டைம் நடக்குது, அதுக்காக வெயிட் பண்ணுங்க, முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். அதே மாதிரி பரமாத்மா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், 33 கோடி பேருக்கு இந்த ராஜயோக கிளாஸ் எடுக்கிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது உண்மையும் கூட. ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு யாரை கூப்பிட்டு போறாரு? அந்த நம்ம 33 கோடி மட்டுமா? பூமியில் இருக்க 99.99% மக்கள் கூட்டின்னு போறாரு. அதாவது அவருடைய எல்லா குழந்தையும் கூட்டின்னு போறாரு. இந்த டிராமாக்கு தேவைன்றதுனால டெல்லியில இருந்து ஒரு 10லேருந்து 20 லட்சம் மக்கள் இருப்பாங்க. அது எதுக்குன்னா அடுத்த சத்தியுக தேவைக்காக இருப்பாங்க. அவங்களும் அவங்க டைம் முடிஞ்சோடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆனால் கூட்டின்னு போகிறதுக்குன்னு இறைவன் வர்றது வந்து எல்லாருக்காக தான் வர்றாரு. கிளாஸ் எடுக்க தான் உங்களுக்கு எனக்கு வர்றாரு. கிளாஸ் எடுக்கிறது நமக்கு ஏங்க வராருன்னா வேற வழியே இல்லை. 5000 வருஷம் நம்ம பூமியிலே தான் இருக்கோம். அப்போ குழந்தைங்களை பார்க்க அப்பா வந்து தான் ஆகணும். பாக்கி எல்லா குழந்தைங்களும் அப்பா கூட இருக்கிறதுக்காகவே சாந்தி தாமத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக வரணும்னு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? இது ஒரு பேலன்ஸ்டு ஆக்ட். துவாபர கலியுகத்துக்கு அப்புறம் தான் வரக்கூடிய ஆத்மாக்கள் சத்தியுகம் திரேதாக காலகட்டங்களில் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்காங்க. சாந்தி தாமத்தில் இறைவன் கூட இருக்காங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு பார்ட் இருக்குது. நம்ம 5000 வருஷம் பூமியிலே நடிக்கிறோம். அப்போ நமக்கு இறைவனே வந்து நம்ம கூட ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனால் தான் உண்டு. அப்போ இறைவனே வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகிற டைம் வந்து இந்த சங்கமம் தான். சரியா? ஸோ இந்த 800 கோடி பேர் அன்னைக்கு வந்து 900 கோடி பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு தெரியாது அன்னைக்கு அன்னைக்கு எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கும்னு. அவ்வளோ பாப்புலேஷனையும் ஒன்றா பார்க்குறாரு அவர். அவர் சொல்கிறாரு, கடைசி ஜட்ஜ்மெண்ட் என் குழந்தைங்க எல்லாருமே அங்கே இருப்பாங்க, எனக்கு முன்னாடி ஆஜராவாங்க, அவங்களுக்காக வரேன் அப்படின்னு. ஸோ என்னுடைய தனிப்பட்ட பார்வை, பாபா வந்து ஞானம் பக்தி அப்படி இதுக்கு முக்கியம் அதுக்கு முக்கியம் எல்லாம் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறேன். பாபாவோட பார்வையில் வந்து அவரோட குழந்தைகள் ரொம்ப முக்கியம். அப்புறம் உலகத்துக்கே தெரியாத கேள்வி என்னன்னா, இறைவன் யாரு, இறைவன் எங்கே இருக்கிறாரு, இறைவனோட பேர் என்ன, அவர் என்ன பண்றாரு, இந்த கேள்விக்கெல்லாம் பக்தியில வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. ஆனால் ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்றாரு, அவரோட இயற்பெயர் சிவன்னு சொல்றாரு. அவர் இருக்கிற இடம் வந்து சாந்திதாமம். எப்படி இருக்காருன்னா ஒளி புள்ளியா இருக்கார். என்ன பண்ணிட்டு இருக்காரு அதுக்கு தான் முக்கியமான ஆன்சர். என்ன சொல்றாரு, என் குழந்தைகள் உதவின்னு கேட்டாங்கன்னா ஓடி வந்து காத்துட்டு இருக்கேன்றார். அவர் குழந்தைகள் யார் சொல்றாரு? உங்களுக்கு எல்லாரையும் தான் சொல்றாரு. ஸோ அவருக்கு வந்து ராஜயோகி ஸ்பெஷலு, வேற தர்மத்துக்காரங்க வந்து பின்னாடி அப்படிலாம் கிடையவே கிடையாது. 800 கோடி பேரும் அன்றைக்கி 900 க்ரோர் இருப்பாங்கன்னா 900 க்ரோர் பேரும் அவருக்கு ஸ்பெஷல் தான். ஸோ அவர் அப்படி தான் பார்க்குறாரே தவிர ஞானம் செய்கிறவங்கள ஜாஸ்தியாக பக்தி செய்கிறவங்க ஜாஸ்தியாக பார்க்குறாரு அப்படி இல்லைன்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஓகேவா? வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இல்லை பிரதர் அவர் பக்தி தான் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் நீங்கள் நம்புறீங்கன்றது போடுங்க. இல்லை இல்லை ஞானம் தான் அதுக்காக தான் வராரு, அவங்க அப்படி பண்ணவங்கள தான் பிடிக்குது அவருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க அதுக்கான கருத்து போடுங்க. எப்பவுமேங்க இந்த கமெண்ட் செக்ஷனில் போடும்போது நான் தயவு செய்து திரும்ப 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 சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ படித்த உடவெல்லாம் இருக்கலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களா இருக்கலாம், அதை ப்ரெசன்ட் பண்ணுற விதம் இருக்குல்ல, அதில் தான் நீங்கள் வந்து உயர்ந்தவரா தாழ்ந்தவரான்னு இருக்கீங்க. அப்படின்னா என்னென்னா, நான் சொல்கிற கருத்து பாருங்களேன். இப்போ நான் இந்த விஷயத்தில் கூட வேற ஒருத்தரோட கருத்தை நான் மாற்று கருத்தை தான் சொல்கிறேன். அப்படி சொல்லும்போது கூட நான் என்னோட தாழ்மையான கருத்து தான் சொல்கிறேன். அவர் சொன்னது தப்புன்னு நான் சொல்லவே இல்லை எங்கேயோ. அவர் அப்படி நம்புறாரு, அது அவருடைய விருப்பம். அது ஆனால் மாற்றலாம் வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி வாதாடி சண்டெல்லாம் போடல நான். இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு தாழ்மையாக போடுறேன். அந்த மாதிரி கமெண்ட் போடுங்க. ஒரு ஆத்மாவை காயப்படுத்தி ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் வர வேண்டிய அவசியமே கிடையாதுடா. நம்ம இதில் சொல்கிறது கூட எப்படி சொல்லணும்னா அவ்வளோ பணிவாக இருக்கணும், மாற்று கருத்து இருக்கணும், எடுத்துக்கணும். உரிமையில் பேசுறது, எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேசுறது, இதெல்லாம் ஒரு ராஜயோகிக்கு அழகு கிடையாது. ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் 1-2 பேர் அப்படி தான் கமெண்ட் போடுறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம அதை டெலீட் பண்ணுறோம். அந்த ஆத்மாவை கமெண்ட்டே போட முடியாத மாதிரி நம்ம ஆக்கி விட்றோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த பக்குவம் இல்லை. நம்ம அப்படி தான் பார்க்குறோம். எனக்கு எல்லா ராஜயோகத்திலும் தெரியும்னு சொல்லிட்டு ஒரு உரிமையில் பதில் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறவங்களுக்கு நம்ம பிளாட்ஃபார்மில் இடம் கிடையாது. Premanandhan Narayanan யூடியூப் சேனலில் இடம் கிடையாது. அவங்க எங்கே வேணால் போட்டுக்கிட்டோம். அவங்களே ஒரு யூடியூப் சேனல் வாங்கி எது வேணால் போட்டுட்டு போட்டோம். நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் போடும்போது மரியாதையாக போடுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வச்சுப்போம். ஓகேவா? ஏன்னா நல்ல வேலை யூடியூப் அந்த மாதிரி பர்மிஷன்லாம் நமக்கு கொடுக்குது. நம்ம யூடியூப் சேனலில் வாய்க்கு வந்ததெல்லாம் டைப் பண்ணி, மீன் உரிமையில் பேசுகிறவங்களுக்கெல்லாம் டைப் பண்ணி போடுறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கொடுக்கவும் மாட்டோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.